அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாமல்ல இறைவன் திருவடியை என்னுடைய மன மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். Sivam யூடியூப் சேனல் மூலமாக வாரந்தோறும் ஒரு நாயன்மார்களுடைய பதிவை பற்றி நாம பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய நாயன்மார்கள்ல யாரை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணம்புல்ல நாயனார் தான். இவரை பற்றி சுந்தரர் பாடுகின்ற போது கரைகண்டன் கழலடியை காப்பு கொண்டிருந்த கணம்புல்ல நம்பிக்கும் அடியேன் என்று மிக அழகாக பாடியிருக்கின்றார். இந்த கணம்புல்ல நாயனார் எங்கே அவதரித்தார் என்று சொன்னால் தென்கரையிலே அமைந்திருக்கக்கூடிய வேலூர் என்று சொல்லக்கூடிய அழகான அற்புதமான திருத்தலத்துல தான் அவதாரம் செய்கின்றார். இவர் வந்து சிவனடியார்னாலும் சரி சிவபெருமாள்னாலும் சரி அவர்களிடத்திலே அதீதமான அன்பும் காதலும் கொண்ட காரணத்தினால வேலூரிலே எழுந்து அருள் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய திருச்சடைநாதர் திருக்கோயிலுக்கு தினமும் போவாராம். ஒரு நாள் கூட போகாம இருந்ததே இல்லை. இந்த அடியார் பெருமக்களை எல்லாம் நம்ம பார்த்தோம்னா அவங்க செய்கின்ற பணி ஒன்னாதான் இருக்கும். அந்த பணியில இருந்து ஒரு நாள் கூட மாற மாட்டாங்க. அந்த பணியை சிறப்பாக செய்வார்கள். அவர்களுக்கு எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அந்த பணியிலிருந்து மாற மாட்டாங்க. அவ்வளவுக்கு அந்த பணியை செய்வதில் உறுதியாக இருந்தார்கள். அதனால தான் இறைவன் அவர்களுக்கு அருள் புரிந்திருக்கின்றார்கள். இந்த கணம்புல்ல நாயனாரும் என்ன செய்கின்றார் என்று சொன்னால் அவர் அங்கே எழுந்து அருள் புரியக்கூடிய திருச்சடைநாதர் திருக்கோயிலுக்கு தினமும் போவாரு. அங்கே போய் நெய் விளக்கு ஏற்றக்கூடிய பணியை செஞ்சுட்டு இருந்தாரு. விளக்கு ஏற்றுதல் அப்படின்னாலே மிக சிறப்பான ஒண்ணுதான். நம்ம காலையிலும் மாலையிலும் நம்ம வீட்டுல விளக்கேற்ற வேண்டும். விளக்கேற்றுவதனால நம்மளுக்கு என்ன பயன் கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலையில எழும்பி பிரம்ம முகூர்த்தத்துல எழும்பணும். எழும்பி குளித்து விட்டு நம்ம வீட்டிலே விளக்கேற்றி தேவாரமோ திருவாசகமோ ஏதாவது ஒரு பதிகத்தை நாம் படித்து அந்த இறைவனை தொழுகின்ற போது நம்ம வீட்டிலே இருக்கக்கூடிய துஷ்ட சக்தியானது எங்கேயாவது ஒரு இடத்துல மூல முடுக்குல ஆங்காங்கே எங்கேயாவது ஒளிஞ்சிருக்குமா துஷ்ட சக்திகள். அந்த சக்திகளை விலக்குவதற்கு நம்ம விளக்கு திருவிளக்கை ஏற்றும் போது அந்த விளக்கின் ஒளியில் அந்த சக்தியானது, அந்த துஷ்ட சக்தியானது விலகி ஓடிவிடுமா. அவ்வளவுக்கு சிறப்பு இருக்கிறது திருவிளக்கு ஏற்றுவதிலே. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான பணியை தான் இவர் வந்து கோயில்ல போய் செஞ்சுட்டு இருந்தாரு. ஒரு விளக்கு மட்டும் ஏற்ற மாட்டாரு, அந்த கோயில் முழுவதும் விளக்கினால் அலங்கரித்து விடுவாராம். நெய்யை ஊற்றி விளக்கேற்றி வைத்து இறைவனை வணங்குவாராம். அவ்வளவுக்கு சிறப்பு மிகுந்த பணியைத்தான் இந்த கணம்புல்ல நாயனார் செஞ்சுட்டு இருந்தாரு. ஒரு நாள் இறைவன் என்ன நினைக்கிறாரு, இவருக்கும் வறுமை அப்படிங்கிற பதத்தை கொடுக்கிறாரு. எதனால கொடுத்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவருடைய பெருமையை இந்த உலகத்துக்கு நாம தெரிவிக்கணும் அப்படின்னு நினைச்ச இறைவன் இவருக்கு வறுமை அப்படிங்கிற பதத்தை கொடுக்கிறாரு. இவர் ரொம்ப செல்வ செழிப்பா இருந்தாரு. திடீர்னு பார்த்தா இவருடைய செல்வங்கள் எல்லாம் என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் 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 கொஞ்சமா தேய ஆரம்பிக்கின்றது. அவரிடத்திலே செல்வம் இல்ல, விளக்கேற்றும் பணியை இவர் விடுறதா இல்ல. இவர்கிட்ட இருக்கிறத வச்சு கொஞ்சம் விளக்கெல்லாம் ஏற்றக்கூடிய பணியை சிறப்பாக செஞ்சுட்டு வர்றாரு. கடைசி அவர்கிட்ட ஒண்ணு இல்ல. அவர் என்ன பண்றாரு, இந்த புல்லெல்லாம் வளர்ந்து நிற்கக்கூடிய இடத்துக்கு போறாரு. அங்க போய் பாக்குறாரு, அந்த கணம்புல் என்று சொல்லக்கூடிய அந்த புல்லை அறுத்து அந்த புல்லை விலக்கி கொடுத்து அதனால் வரக்கூடிய வருமானத்தை வைத்து அந்த திருச்சடைநாதர் கோயிலுக்கு சென்று என்ன செஞ்சார்னா திருவிளக்கு ஏற்றக்கூடிய பணியை செய்கின்றார். இப்படியே கொஞ்ச காலம் செஞ்சுட்டே வர்றாரு. கடைசியில இவருக்கு அந்த புல்லு கூட விற்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்றது. இவர் பாக்குறாரு, என்ன இந்த ஊர்ல இருந்தா நம்ம வந்து நல்லா இருக்காது அப்படின்னு நினைக்கிறாரு. நினைச்சிட்டு என்ன பண்றாருன்னா ஒவ்வொரு திருத்தலங்களுக்கா போறாரு, போயிட்டே இருக்காரு. கடைசியா அவர் ஒரு திருத்தலத்துக்கு போறாரு. நாம ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், நம்ம வாழுகின்ற சமுதாயத்தில், நம்ம வாழுகின்ற ஊர்ல மிகுந்த செல்வ செழிப்போடு இருக்கும் போது அங்க இருக்கக்கூடிய மக்கள், நம்முடைய உறவினர்கள், உற்றார் உறவினர் எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப மரியாதையா நடந்துப்பாங்க. நம்மகிட்ட நல்லா பேசுவாங்க, என்ன கேட்டாலும் கொடுப்பாங்க, நம்மளும் என்ன கேட்டாலும் கொடுப்போம். நம்மிடத்திலே இருக்கக்கூடிய செல்வமானது தேய ஆரம்பிச்சுட்டுனா நம்முடைய மதிப்பு மரியாதை எல்லாமே குறைந்து விடும். அத மாதிரிதான் இவர் உணர்கின்றார். அவர் வந்து அவருடைய செல்வ நிலை தேய ஆரம்பிக்கின்றது. இனிமே நம்ம இந்த ஊர்ல இருக்கிறது சரி கிடையாது அப்படின்னு நினைச்சிட்டு ஒவ்வொரு திருத்தலங்களுக்காக சென்று எம்பெருமான் சிவபெருமான் தரிசித்து விட்டு கடைசியா வர்றாரு தில்லையம்பதிக்கு, சிதம்பரத்துக்கு தான் வர்றாரு. இவருக்கு மிகுந்த கஷ்டம் இருக்குது. ஆனா இவருடைய பணியை இவர் ஒரு நாளும் விடுறது மாதிரி இல்ல. அந்த திருப்புலீஸ்வரர் அந்த கோயிலுக்கு சென்று அந்த விளக்கு போடக்கூடிய பணியை செஞ்சுட்டு இருக்காரு. அங்கேயும் என்ன பண்றாருன்னா புல் அறுத்து விளக்கி கொடுத்து அதனால் வரக்கூடிய வருமானத்தை வச்சுதான் இவர் விளக்கேற்றக்கூடிய பணியை செய்யறாரு. ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா இவருக்கு அந்த புல்லும் விற்காமல் ஆகி விடுகின்றது. பக்கத்துல இருக்கக்கூடிய எல்லார்த்திட்டையும் வந்து புல்ல வாங்கிட்டு போறாங்க. ஆனா கணம்புல்ல நாயனார்ட்ட வந்து அந்த புல்ல வாங்குறதுக்கு யாருமே வரல. இன்னொரு சிறப்பும் உண்டு இவருக்கு. இவர் இந்த கணம்புல்லை வித்து வித்து விளக்கேற்றிய காரணத்தினால் இவருடைய இயற்பெயர் என்னன்னே தெரியாம போச்சு. கணம்புல்லர் அப்படிங்கிற திருப்பெயரே இவருக்கு நிலவி இருக்கின்றது. அவ்வளவுக்கு சிறப்பு மிகுந்தவர் தான் இந்த கணம்புல்ல நாயனார். இவருடைய புல்கள் எல்லாம் விற்காமலே இருக்கின்றது. இவர் பார்க்கிறாரு, விளக்கேற்றுவதற்காக கோயிலுக்கு போறாரு. இருக்கிற கொஞ்சம் எண்ணெயெல்லாம் ஊத்தி நெய்யெல்லாம் ஊத்தி என்ன பண்றாரு, விளக்கேற்றுறாரு. என்ன அந்த விற்காத கணம்புல்ல எடுத்து வச்சு விளக்கேற்ற ஆரம்பிக்கின்றார். அந்த கணம் புல்லானது ரொம்ப நேரம் எரியல, கொஞ்ச நேரம் தான் எரியுது. அவரு நினைச்ச அவரு நினைக்கின்ற நேரம் வரை அந்த புல்லானது எரியல. இவரு ரொம்ப வருத்தப்படுறாரு, ஐயோ நம்ம நினைக்கிற நேரம் வரை இந்த புல்லானது எரியவில்லையே, கோயில் வந்து இருளில் மூழ்கி விடுமே அப்படின்னு நினைச்ச இவரு என்ன பண்றாரு, தன்னுடைய முடியை வைத்து விளக்கரிக்கலாம் அப்படின்னு முடிவு செஞ்சு என்ன பண்றாருன்னா அந்த கணம் புல்லோட சேர்த்து தன்னுடைய முடியையும் வைத்து எரிக்க ஆரம்பிக்கின்றார். எரிச்சா அப்பந்தான் இறைவன் பார்க்கின்றார், இன்னும் நம்ம பக்தனை நம்ம சோதிக்கலாமா, இது சரியாகுமா முறையாகுமா, கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவனாச்சே நம்முடைய எம்பெருமான் சிவபெருமான். இவர் என்ன பண்றாரு, அப்பந்தான் இவருக்கு காட்சி கொடுத்து இவருக்கு அருள் புரிகின்றார். உன்னுடைய பக்தியை இந்த உலகத்துக்கு தெரிவிக்க வேண்டியே நான் இவ்வாறு செய்தேன், நீ என்றும் நாயனார் வரிசையிலே இடம்பெறுவாயாக, அடியார்களுடைய வரிசையிலே இடம்பெறுவாயாக அப்படின்னு இறைவன் இவருக்கு முக்தி கொடுத்து அவருடைய திருவடி நிழலிலே இருக்கக்கூடிய வரத்தை கொடுத்திருக்கின்றார் என்று சொன்னால் இந்த நாயனாருடைய திருப்பணி எவ்வளவு சிறந்தது அப்படிங்கிறத நாம தெரிந்து கொள்ள வேண்டும். இவருடைய குரு பூஜை என்னைக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கார்த்திகை மாசத்திலே வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்தன்றுதான் இவருடைய குரு பூஜை கொண்டாடப்படுகின்றது. இந்த நாயனார்களுடைய வரலாற்றை எல்லாம் நாம் படிக்கின்ற போது இந்த நாயனார்களுடைய பக்தி எவ்வளவு உயர்ந்ததாக இருக்கின்றது, நாமும் அந்த பக்தியை நம்மளால் முடிஞ்ச அளவு செலுத்தி இறைவனுடைய திருவடியை சேர வேண்டும் அப்படிங்கிறத மனதில் நினைக்க வேண்டும் என்று சொல்லி மீண்டும் ஒரு நாயன்மார்கள் வரலாற்றோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருமுறை நெறிச்செல்வர் சுமிதா ராஜன். நன்றி, வணக்கம்.